ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து கற்கண்டு. இது வந்து உலர் தேங்காய், காஞ்ச தேங்காயிலே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் கொஞ்சம் உலர் தேங்காங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் காட்டிலும் இந்த உலர் தேங்காயில் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் இருக்குது. இந்த இன்றைக்கி செய்ய போகிற ரெமடி உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த ரெமடியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடியை டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய மூட்டு சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிருங்க. திரும்ப ஆயுசுக்கும் வரவே வராது. ரொம்பவே டேஸ்டான இந்த ரெமடியை எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்ப்போம். இந்த ரெமடியை குடிக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், தோள்பட்ட வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிரும். இப்போல்லாம் சின்ன பசங்களுக்கு கூட மூட்டு வலி வருது அப்படிங்கிறது சாதாரணமாக போச்சு. முன்னாடியெல்லாம் வயசாகி ஓரளவுக்கு மேலே வயசானவங்களுக்கு தான் மூட்டு வலி வரும், உடம்பு வெயிட்டானவங்களுக்கு தான் மூட்டு வலி வரும் அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போல்லாம் சின்ன பசங்களுக்கு கூட வந்து மூட்டு வலி வருது. இதுக்கு காரணம் வந்து சத்தான சாப்பாடு இல்லாமல் தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் நோயெல்லாம் வருதுங்க. இந்த காய்ந்த தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து எண்ணெய் தன்மை வந்து இந்த உலர் தேங்காயில் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய மூட்டுகளுக்கு பாதுகாப்பான ஒரு சவ்வும் அதுக்கு பாதுகாப்பான எண்ணெய் பசையும் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் வந்து நமக்கு உதவுதுங்க. இந்த எண்ணெய் பசை பார்த்தீங்கன்னா இந்த மூட்டுகளுக்கு தேவையான அந்த எண்ணெய் பசை வந்து குறையும் பட்சத்தில் தசைகள் இறுக ஆரம்பிக்கும். அதனால் மூட்டு தேய்மானம் வந்து உண்டாகுங்க. மூட்டு தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னாலே மூட்டுக்கு வலி உண்டாகும். அந்த பசைத்தன்மையை அதிகரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த உலர் தேங்காயில் இருக்குதுங்க, அதிகமாகவே இருக்குது. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது மூட்டு தேய்மானத்தை தடுக்கும். அதோட மூட்டுகளுக்கு பலம் சேர்க்குங்க. மூட்டுகளுக்கு நல்ல உறுதி வாய்ந்ததாக வந்து மாறுறதுக்கு இந்த உலர் தேங்காய் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குது. ஒரு துண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த அளவுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த ஒரு துண்டு தேங்காயில் நிறைய சத்துக்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்து வந்து சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. சோம்புல இல்லாத ஊட்டச்சத்துக்களே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாங்க. நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்துகிற ஆற்றல் இந்த சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகத்துக்கு நிறையவே இருக்குது. சாதாரண வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து உடலில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வரைக்கும் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த சோம்புக்கு இருக்குது. இந்த சோம்புல வலி நிவாரண பண்புகள், calcium, potassium, phosphorus, multi vitamins இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குதுங்க. குறிப்பாக இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுடைய மூட்டுகளில் வாயு தேக்கம் இருந்தாலும் நிச்சயமாக மூட்டு வலி ஏற்படுங்க. கால்சியம் சத்து குறைந்தாலும் மூட்டு வலி ஏற்படும். அதனால் மூட்டு வலி குறைய கால்சியம் சத்து குறையாமல் பார்த்துக்கிடணும்.
மூட்டு வலி வந்து இருந்துச்சு அப்படின்னா கால்சியம் சத்து இல்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். அதனால் வந்து மூட்டு வலி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல கால்சியம் சத்து கண்டிப்பாக குறையாமல் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க, அதுக்கு தான் வந்து இந்த சோம்பு எடுத்திருக்கோம். சோம்புல வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை எடுக்கிறதுனால நமக்கு மூட்டு வலி வந்து குறையும். அடுத்தது வந்து கற்கண்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு கற்கண்டு தான் பயன்படுத்தணும். இந்த ரெமடிக்கு வந்து கற்கண்டு மட்டும் தான் பயன்படுத்தணும். நீங்கள் வேறு நாட்டு சர்க்கரையோ தேனோ வெள்ளை சர்க்கரை கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் இந்த கற்கண்டு பயன்படுத்தினால் மட்டுமே மூட்டு வலிக்கு வந்து உங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு டம்ளர் பாலில் எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருளையும் உலர் தேங்காய், கற்கண்டு, சோம்பு, இந்த மூணையும் ஒரு டம்ளர் பாலில் வந்து ஒரு டம்ளர் பாலை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிறதுல இதில் உலர் தேங்காய் ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு போட்டுக்கோங்க. தேவை அப்படின்னா வந்து நீங்கள் கற்கண்டு கூடவோ குறையவோ போட்டுக்கலாம். டேஸ்ட் அதிகமாக வேணும்னா கூட போட்டுக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட் அதிகம் வேணும்னா கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு சுவை வேண்டாம்னா கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டுக்கலாங்க. உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு டம்ளர் பாலில் வந்து நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா வேக வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து வடிகட்டி குடிக்கணும். வடிகட்டி குடிக்கும்போது நீங்கள் தேங்காவை வந்து எடுத்து மென்று சாப்பிடணுங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தால் வந்து இதை பாலை மட்டும் குடிக்கலாம். கொஞ்சம் பெரியவங்களாக கொஞ்சம் பசங்க வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தேங்காயை கண்டிப்பாக கடித்து சாப்பிட்டா தான் வந்து நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இதை வடிகட்டி குடிக்கலாம். இல்லைன்னா பெரியவங்களாம் அந்த சோம்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் சோம்பை கூட அப்படியே மென்று கூட சாப்பிட்லாங்க. ஆனால் தேங்காயை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். இந்த தேங்காயை மென்று சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலிக்கான அந்த எண்ணெய் பசையை வந்து கொடுக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு மூட்டு வலியை குறைக்கக்கூடியது. ஸோ தேங்காயை நீங்கள் கண்டிப்பாக மென்று சாப்பிடணுங்க. இந்த ரெமடியை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாடு உங்களுக்கு வரவே வராதுங்க. உங்களுக்கு முதுகு வலி, மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி எதுவுமே வராது. ஏன்னா கால்சியம் சத்து குறைபாடு இருந்தால் தான் இந்த வலியெல்லாம் வரும். இந்த கால்சியம் சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ரெமடியை வந்து நம்ம குடிக்கிறோம். ஸோ இதை குடிக்க, அதுவும் நைட்டு குடிக்கிறோம். நைட்டில் தான் வந்து மூட்டு வலியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். நல்லா தூங்கி எழுந்திரிச்சாலே உங்களுக்கு காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து உடம்பு வலியுமே வந்து உங்களுக்கு குறையும். இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.